வணக்கம். பிரேக்கிங் நியூஸ் இதுதான். இப்போ இந்தியாவில் நம்முடைய தலைநகர் தில்லியில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விவசாயிகள் குழுமி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது குண்டுகள் வீசப்படுகின்றன, கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்படுகின்றன, கண்ணில் எரிச்சல் வருகிறது, மூச்சு திணறல் ஏற்படுகிறது. ராணுவத்தை கொண்டு வேளாண்மையாளர்கள் மீது குண்டுகளை வீசி அவர்களை அச்சுறுத்துகிறார்கள் என்று அங்கிருந்து நம்முடைய தோழர்கள் தொலைபேசி மூலமாக தெரிவிக்கிறார்கள். என்னால் எப்படிப்பட்ட ஒரு அராஜகத்தை நோக்கி நம்முடைய இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்திய அரசு, ஒன்றிய தலைவர், bjp ஆட்சி எப்படிப்பட்ட அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது என்பதற்கான சாட்சி தான் இன்றைய தினம் அங்கே நடந்து கொண்டிருக்கின்ற அசம்பாவிதங்கள், உயிர் பலிகள், காயங்கள், குருதிகள், கண்ணீர்கள், போராட்டங்கள், வன்முறைகள் என்று நிச்சயமாக சொல்லலாம். யோசிச்சு பாருங்க. நேத்து நம்முடைய பிரதமர் அபுதாபியில் சுவாமி நாராயண் கோயிலை திறந்து வைக்கிறார். படைப்பு தொழில் செய்வதுதான் இறைவனின் வேலை என்று நாம் நினைத்தால், படைப்பு தொழில் செய்வதுதான் இறைவனின் தொழில் என்று நாம் நினைத்தால், காக்கின்ற தொழிலை செய்வதுதான் இறைவனின் தொழில் என்று நாம் நினைத்தால், பூமியில் நாம் பார்க்கக்கூடிய தெய்வங்கள் விவசாயிகள். ஏனென்றால் நம் ஒவ்வொருவருடைய உயிரையும் காப்பாற்றுகின்ற உணவை அவர்கள்தான் நமக்கு உற்பத்தி செய்து கொடுக்கிறார்கள் என்னும்போது அவர்களுடைய குரலை கொஞ்சம் தாய்மை கனிவோடு கேட்கலாமே. 2020, 2019, 2018, 2017, 16, 15, 14 இந்த நாட்களில் எல்லாம், இந்த வருடங்களில் எல்லாம் நம்முடைய பிரதமர் கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை. அதனால் நாங்கள் மீண்டும் போராட்டத்தில் குதிக்கிறோம் என்று விவசாயிகள் சொல்கிறார்கள். bjp காரர்கள் என்ன சொல்கிறார்கள்? இவர்கள் BMW காரில் வருகிறார்கள், அவர்கள் காலிஸ்தான் தீவிரவாதிகள், அவர்கள் இந்தியாவை துண்டாட நினைக்கிறார்கள், அவர்கள் பெரும் பணக்காரர்கள், அவர்கள் விவசாயிகளே இல்லை என்கிறார்கள். இவர்களுடைய நண்பர்கள் அம்பானியும் அதானியும் தான் தனி விமானம் வைத்திருக்க வேண்டுமா? மிக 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 உயர்ந்த விலையுள்ள கார்களை வைத்திருக்க வேண்டுமா? நம்முடைய விவசாயிகள், நம்முடைய வேளாண்மையாளர்கள் தங்களுடைய வயலில் உழைத்து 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 அதன் மூலம் வருமானம் ஈட்டி ஒரு காரை வாங்குவது என்ன மாபெரும் தேச குற்றமா? என்ன சொல்கிறார்கள் இந்த bjp காரர்கள்? என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள்? கோயில் கோயிலாக போய் திருநீரையும் நாமத்தையும் சுண்டலையும் அள்ளி பூசிக்கொண்டு வருவதற்கல்ல பிரதமர் பதவி என்பது. எந்த பிரச்சனையையும் நம்முடைய பிரதமர் காது கொடுத்து கேட்டதே இல்லை இதுவரைக்கும். அது மணிப்பூர் பிரச்சனையாக இருக்கட்டும், மணிப்பூரில் பெண்கள் கதறிய போது நிர்வாணமாக நம்முடைய சகோதரிகள் இழுத்து வரப்பட்ட போது அதை பற்றி கேட்கவில்லை. நம்முடைய மல்யுத்த வீராங்கனைகள் அங்கே பதறிய போது அவர்கள் தங்களுடைய பதக்கங்களை கங்கையில் எரிகிறேன் என்று சொன்னபோது கூட தன்னுடைய bjp MP அவருக்குத்தான் ஆதரவாக நம்முடைய ஒன்றிய தலைவர் நின்றார். அதே மாதிரி எத்தனையோ போராட்டங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். பில்கிஸ் பானுவுக்காக அந்த bjpயினர் இதுவரைக்கும் எத்தனை தகிடுதத்தங்களை செய்தார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இப்போது வேளாண்மையாளர்கள் இப்படி தெருவில் இறங்கி போராடுகிறார்கள், தங்களுடைய உரிமைக்காக போராடுகிறார்கள், அவர்கள் உயிரை அச்சுறுத்துகிறார்கள், அவர்கள் உயிர் மீது அவர்கள் உடல் மீது போராடுகின்ற வேளாண்மையாளர்கள் மீது குண்டுகளை வீசுகிறார்கள் என்பது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கூட நாம் பார்க்காத அராஜகம். நாம் படித்திருக்கிறோம் சரித்திரத்தில், ஜெனரல் டயர் என்பவர் எப்படி எல்லா வாசல்களையும் இழுத்து மூடி அங்கே குழுமி இருந்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இந்தியர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தினார் என்பதை. அப்படிப்பட்ட ஒரு ஜெனரல் டயராக ஜாலியன் வாலாபாக் படுகொலையாக இன்றைக்கு தில்லி மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு முற்ற முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது நம்முடைய ஒன்றிய தலைவரும் உள்துறை அமைச்சரும் bjp ஆட்சியும் என்று நாம் நிச்சயமாக உரக்க குரல் எழுப்ப வேண்டும். எந்த விதத்திலும் மனிதாபிமானம் இல்லாதவர்கள், எந்த விதத்திலும் கருணை இல்லாதவர்கள், எந்த விதத்திலும் இந்திய மக்களை இந்தியர்களாக உயிர்களாக கருதாதவர்கள், அவர்களுக்கு நாம் எல்லோருமே ஓட்டு மட்டும்தான். எல்லா எண்ணிக்கை 140 கோடி மக்களும் ஓட்டு மட்டும்தான் அவர்களுக்கு. நாம் உயிர் அல்ல அவர்களுக்கு, நாம் உணர்வுகள் கொண்ட மனிதர்கள் அல்ல. நாம் எந்த உரிமையையும் கேட்கக்கூடாது. அவர்கள் போடுகின்ற பிச்சையை வாங்கி கொண்டு வாய் மூடி உட்கார வேண்டும், வாழ்ந்து கழிக்க வேண்டும் என்பதுதான் bjpயின் கொள்கையாக இருக்கிறது. வெளிநாட்டில் போய் சொல்கிறார், இங்கே நல்ல ஆட்சி நடக்கிறது, குட் கவர்னன்ஸ் நடக்கிறது, மினிமம் கவர்னன்ஸ் மேக்சிமம் கவர்மெண்ட் என்று. எப்படி பொதுமக்களின் வாழ்க்கையில் அரசு தலையிடுவதே இல்லை என்று ஒரு மிகப்பெரிய பொய்யுரையை அங்கே உலக நாடுகளுக்கு சொல்கிறார். எப்போதுமே நம்முடைய ஒன்றிய தலைவர் வெளிநாட்டில் போய் பேசுகின்ற பேச்சுக்கு எதிர்மாறாகத்தான் இந்தியாவில் செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கு சாட்சி இன்றைக்கு நடக்கின்ற இந்த விவசாயிகள் போராட்டம். ஒன்று கேட்கலாம் நாம் அத்தனை பேரும், வெளிநாட்டிலிருந்து மிக குறைந்த விலையில் இறக்குமதி செய்யப்படுகின்ற அந்த கச்சா பொருள், விலை குறைந்த எரிபொருள் எண்ணெய், அது இந்தியாவிற்குள் வரும்போது தன்னுடைய நண்பர்களுக்கு ஆதரவாக அதனுடைய விலையை ஏற்றி வைத்து அந்த நண்பர்கள் மிகப்பெரிய லாபத்தை சம்பாதித்து உலக பெரும் பணக்காரர்களாக உருவாக்கி வைத்திருக்கிறார் நம்முடைய ஒன்றிய தலைவர். அந்த மாதிரி நம்முடைய வேளாண்மையாளர்கள் கொடுக்கின்ற அந்த உற்பத்தி பொருட்களுக்கு, உணவுக்கு, அந்த நெல் தானியங்களுக்கு, பருப்புக்கு, எண்ணெய்க்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை கொடுங்கள் என்றுதானே நம்முடைய வேளாண்மையாளர் கேட்கிறார்கள். அதே மாதிரி அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லித்தானே கேட்கிறார்கள். இவர்களுக்கும் ஓய்வூதியம் கொடுங்கள் என்றுதானே கேட்கிறார்கள். இயலாத வேளாண்மையாளர்களுக்கு ஓய்வூதியம் கொடுங்கள் என்றுதானே கேட்கிறார்கள். இப்படி அவர்கள் கேட்பதில் எந்த விதமான தவறும் இல்லை, எந்த விதமான அநியாயமும் இல்லை என்னும்போது இவர் தன்னுடைய விமான பயணத்துக்காக 9,000 கோடிகள் தனி விமானம் வாங்க முடியும், தினம் தினம் ராஜபோகத்தில் திளைக்க முடியும் என்றால் தங்களுடைய செலவுக்காக இந்திய மக்களை சுரண்டி அவர்களுடைய உயிரை உறிஞ்ச முடியும் என்றால் இவருக்கும் சேர்த்து நம்முடைய ஒன்றிய தலைவருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் bjp அமைச்சர்களுக்கும் bjp அமைச்சரவைக்கும் bjp கூட்டணிக்கும் RSS Sangh Parivar வலதுசாரி கூட்டத்துக்கும் சேர்த்துதான் நம்முடைய வேளாண்மையாளர்கள் உணவை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்னும்போது அவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது நம்முடைய கடமை, அரசின் கடமை. எப்படி இராணுவ வீரர்கள் தேசத்தை பாதுகாக்கிறார்களோ, நிலத்தை பாதுகாக்கிறார்களோ, அது போன்ற நிலத்தில் பயிரிட்டு நம்முடைய உயிரை பாதுகாப்பது நம்முடைய வேளாண்மையாளர்கள் தான். அவர்கள் ஒரு நாள் கூட உழைக்காமல் இருந்தால் நாம் யாரும் உணவு உண்டு உயிரோடு இருக்க முடியாது. அவர்கள் சேற்றில் கால் வைத்தால் தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்னும்போது அவர்கள் மீது குண்டுகள் பிரயோகப்படுத்துவது என்பது மன்னிக்கவே முடியாத மாபெரும் குற்றம். உலகத்தின் சர்வாதிகாரிகள் கூட இது மாதிரி செய்ய மாட்டார்கள். கொஞ்சம் கூட கருணை இல்லாத இந்த நிலைப்பாடு நிச்சயம் மாறியாக வேண்டும். தில்லியில் இருக்கின்ற, நம்முடைய மத்தியில் இருக்கின்ற ஒன்றிய அரசு என்பது நீக்கப்பட வேண்டும். முற்றிலுமாக வேரோடும் வேரோடி மண்ணோடும் நீக்கப்பட்டால்தான் இந்தியா மீண்டும் ஜனநாயகத்தோடு புத்துணர்ச்சியோடு வீறு கொண்டு எழ முடியும். நமக்கு தேவை பொருளாதார வல்லரசு அல்ல, நிம்மதியின் வல்லரசாக இந்தியா இருக்கிறதா என்ற ஒற்றை கேள்வியைத்தான் நாம் ஒன்றிய தலைவரிடம் கேட்கிறோம். திரும்ப திரும்ப பொருளாதாரத்தில் வல்லரசாகி இருக்கிறோம், பொருளாதாரத்தில் வல்லரசாகி இருக்கிறோம். நீங்கள் அப்படி ஆவதற்கு இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் உழைத்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய உழைப்பால் தான் நீங்கள் பெருமை தட்டிக் கொள்கிறீர்கள், மார்தட்டிக் கொள்கிறீர்கள். நேற்று அபுதாபியில் கூட 5 ஏக்கர் அளவுக்கு அங்கே கோயிலை கட்டியிருக்கிறார்கள். அத்தனை ஏக்கருக்கு வயலை விளைத்திருந்தால், வயலை உருவாக்கி இருந்தால் உலகத்துக்கே சோறு போடலாமே ஐயா. இந்தியாவிலும் திரும்ப திரும்ப கோயிலை நிர்மாணிக்கிறார்கள். தேவையில்லை, இதற்கு இருக்கின்ற கோயில்கள் போதும். அந்த இடத்தில் எல்லாம் வயல்வெளியாக்கலாம். அதன் மூலம் எத்தனையோ இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கோயில்களை நிர்மாணிப்பதன் மூலமாக நீங்க சனாதனர்களுக்கு, சங்கிகளுக்கு, வைதிகர்களுக்கு, பிராமணர்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பை உருவாக்குகிறீர்கள். அந்த கோயிலுக்கு வந்து செல்கின்ற எளியவர்களிடமிருந்து அந்த சில்லறையை கூட உறிஞ்சிக் கொள்கிறீர்கள் என்னும்போது இனிமேல் நமக்கு கோயில் வேண்டாம், வயல்வெளிகள் தான் தேவை. அந்த வயல்வெளிகளில் உழைக்கின்ற விவசாயிகள் தான் நம்முடைய தெய்வங்கள் என்பதை நாம் உணர்த்த வேண்டும். அவர்கள் கொடுக்கின்ற அந்த நெல்மணிகள் தான் நமக்கான பிரசாதம். கோயிலில் தருகின்ற பிரசாதம் பிரசாதம் இல்லை. அந்த பிரசாதத்தை, கோயிலுக்கான பிரசாதத்தை உருவாக்குவது கூட இந்த வயல்வெளியில் உழைக்கின்ற விவசாயிகள் என்னும்போது அவர்கள் தான் நாம் கண்முன்னால் பார்க்கின்ற தெய்வங்கள் என்கின்ற புரிதலே இல்லாதவர்கள் எல்லாம் நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி மாபெரும் போராட்டம் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கும் போது, தலைநகரில் வெடித்துக் கொண்டிருக்கும் போது நம்முடைய ஒன்றிய தலைவர் வழக்கம் போல் உலகம் சுற்றும் நாயகனாக உலகம் சுற்ற கிளம்பிவிட்டார். அங்கே உள்ள தலைவர்களை பார்த்து இந்தியாவில் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது, இந்தியாவில் தேனும் பாலும் ஓடுகிறது என்பதாக ஒரு தவறான அபிப்பிராயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உலகுக்கு உரக்க சொல்லியாக வேண்டும். இந்த மாதிரி சூழலில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அங்கே நம்முடைய தலைவர், நம்முடைய congress தலைவர்களில் ஒருவரான நம்முடைய ராகுல் காந்தி விவசாயிகளுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்படி அந்த அராஜகம் வீழ வேண்டும், ஒன்றிய அரசின் அராஜகம் வீழ வேண்டும். நம்முடைய இந்தியா கூட்டணியை வழிநடத்துகின்ற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள், நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள், இவர்களுடைய கரங்களை நாம் பலப்படுத்த வேண்டும். நிச்சயமாக பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும் என்பதுதான் இப்போது நாம் திரும்ப திரும்ப முடிவெடுக்க வேண்டிய உறுதிமொழி. மிகப்பெரிய கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. This is breaking news. Please alert everyone. தில்லியில் இருக்கின்ற வேளாண்மையாளர்களுக்கு நாம் அவர்களோடு சேர்ந்து நிற்போம், அவர்களோடு தோள் கொடுத்து நிற்போம், அவர்களுடைய குரலை எங்கெங்கும் ஒலிக்க வைப்போம். நன்றி, வணக்கம்.